ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து பொதுத்தமிழ் பார்த்துட்ருக்குறோம் இல்லையா? இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்புலேருந்து, அதாவது புது பாட புத்தகத்தில் இருந்து ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்கு பார்த்துட்டே வந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். பாடல் வரிகள் கொடுத்து வினாக்கள் கேட்பாங்க. அந்த பகுதியில் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு 5 பாடல் மட்டும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி, நற்றிணை, விவேக சிந்தாமணி. விடை கண்டுபிடிச்சிருங்களா? விடை பார்த்துடலாமா? அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்னதுமா? நற்றிணை. அதாவது அந்த நம்ம 10 பாட்டு 8 தொகை நூல்கள் பார்ப்போம் இல்லையா, அந்த அதில் வர்றது தான். ஸோ நற்றிணை ஆன்சர் வந்து அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. அடுத்த வினா போகலாம். அடுத்தது பாருங்க, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. அவங்க வந்து உணவு அளிக்கிறத வந்து அப்போ அவங்க சாப்பிடும்போது தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி பொருள்படக்கூடியது இது கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி, நற்றிணை, விவேக சிந்தாமணி. விடை கண்டுபிடிச்சாச்சா? விடை பார்க்கலாமா? கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி, நற்றிணை, விவேக சிந்தாமணி. சரிம்மா, விடை என்ன? கலிங்கத்து பரணி. சரியா? விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்ற பாடல் வரிகள் எங்கே இருக்குது? கலிங்கத்து பரணியில. சரியா? கலிங்கத்து பரணியினுடைய ஆசிரியர் யாரு? ஜெயம் கொண்டார். ஓகே, அடுத்த வினாவுக்கு போகலாம். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் உண்டாலும். அதாவது இது வந்து நமக்கு பாடப்பகுதியில் இல்லை, ஆனால் பாடத்துக்கு பின்னாடி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாடல். ஓகே, அதில் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு உணவு விடுறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப உப்பு இல்லாத கூழாவே இருந்தாலும் முக மலர்ச்சியுடன் வந்து உணவு பரிமாறுவோம். அதுவே வந்து நல்ல அமிர்தம் மாதிரி இருக்கக்கூடிய உணவையே கொடுத்து நாம் வந்து கடுகடுன்னு இருந்தோம்னா அந்த உபசரிப்பு வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். ஸோ இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி, நற்றிணை, விவேக சிந்தாமணி.
விடை பார்த்தாச்சா? விடை பார்த்துடலாமா? ஓகே, விடை என்னதுமா? விவேக சிந்தாமணி. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்ற பாடல் வரிகள் வந்து விவேக சிந்தாமணி. ஸோ இதில் மூணு நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஒன்று வந்து கலிங்கத்து பரணியில், இன்னொன்று வந்து நற்றிணை, அப்புறம் விவேக சிந்தாமணி. ஸோ மூணு நூலும் பார்த்துக்கோங்க, மூணு பாடல் வரிகள். அடுத்த வினா போகலாம். அடுத்தது பாருங்க, நோனா செருவின் வளம்படு நோன்தால் மான விரல்வேல் வைரம் எனினே. இதில் கூத்தர் அப்படிங்கக்கூடிய சொல்ல வந்து குறிக்கக்கூடியது மலைபடுகடாம் நூலில் இருக்கக்கூடிய அந்த கூத்தர் ஆற்றுப்படை அப்படிங்கிற பாடப்பகுதி தான். மலைபடுகடாம் நூலினுடைய ஆசிரியர் யாருமா? பெருங்கௌசிகனார். ஓகே, சரி, இதில் பொருள் பாடல் வரிகள் கொடுத்து பொருள் கேட்பாங்க. ஸோ அப்போ கூத்தர் அப்படிங்கக்கூடிய சொல்லை குறிக்கக்கூடியது பாடப்பகுதியிலிருந்து பாடல் வரிகள்ல இருந்து நமக்கு வினாக்கள். அப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதில் கூத்தர் அப்படிங்கிறதுக்கு என்ன வார்த்தை? விடை பார்த்துடலாம். நோனாச்செருவின் வளம்படு நொன்டால் மான விரல்வேல் வைரம் எனினே. இதில் கூத்தரை குறிக்கக்கூடியது என்னதுமா? வைரியம். வைரியம் அப்படின்னா அதனுடைய பொருள் கூத்தர். இது எங்க இருக்குதுன்னா கூத்தராற்றுப்படையில், மனைப்படுகடாம்ல. ஓகே, அடுத்து வினா பாருங்க. கேட்ட பாடல். இது இலக்கண குறிப்புங்கிறத விட எந்த வகையான தொடர் அந்த மாதிரி இருக்கலாம். கேட்ட பாடல் பெயரெச்சம், வினைமுற்று, வினையெச்சம், வேற்றுமை. கேட்ட ஆன்னு வந்திருக்கு. அப்ப விடை பார்த்துடலாமா? ஆ வந்தா பெயரெச்சம், சரியா? ஊ வந்தா வினையெச்சம், ஆ வந்தா பெயரெச்சம். ஸோ முனை முற்று பெற்றிருக்கு அப்படின்னா கேட்டவன் அந்த மாதிரி முற்று பெற்றாதான் அது வினை முற்று தொடர். அப்புறமா வந்து வேற்றுமை உருபுகள் வந்துருந்ததுன்னா அது வேற்றுமை தொடர். அப்போ இங்கே வந்து பெயரெச்ச தொடர் வந்திருக்கனால பெயர் அந்த ஒரு பெயர் வந்து முடிக்கணும். அந்த தொடர் கூட பெயர் இருந்தால் தான் முடியும். அந்த மாதிரி வந்தால் தான் அது வந்து பெயரெச்ச தொடர். அடுத்த வினா பார்க்கலாமா? புன்வருவனவற்றில் முறையான தொடர், அதாவது வார்த்தைகளை குழப்பி குழப்பி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து பொருள் புரியுற மாதிரி தொடர்ச்சியாக எழுதணும். கொஷினை பார்த்துக்கோங்க. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடம் உண்டு. ஒரே பொருள் தான், ஆனால் மாற்றி மாற்றி வார்த்தைகளை போட்டிருக்காங்க. ஏன்னா நாம் வந்து வாழை இலையில தான் வந்து தமிழர்கள் வந்து உணவு பரிமாறுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த பொருள் தான் வினா. விடை பார்த்துடலாம். ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்போம். அப்போ இதுக்கு என்னமா? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு.
அடுத்த வினா பார்க்கலாமா? சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எதி என்னும் அடியில் பாக்கம் என்பது. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எதி, இது எது? நாலாவது நம்ம பார்க்குறோம். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எதி என்னும் அடியில் பாக்கம் என்பது புத்தூர், மூதூர், பேரூர், சிற்றூர். விடை பார்த்துடலாமா? சிலம்பு அடைந்திருந்த பாக்கம். விடை என்னதுன்னா சிற்றூர். பாக்கம் அப்படின்னாலே சிற்றூரை குறிக்கக்கூடியது. வைரியம் அப்படின்னா என்ன, அதனுடைய பொருள் என்ன ஞாபகப்படுத்திக்கலாம். வைரியம் அப்படின்னா கூத்தர். அடுத்தது என்ன பார்க்குறோம்? பாக்கம், இது வந்து சிற்றூர். அடுத்த வினா பாருங்க. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. ஏதோ ஒரு ரெண்டுக்குமே வந்து பொருள் வேறுபடுது இல்லையா? அறிஞருக்கு நூல் நம்ம கொடுக்குறோம், அறிஞரது நூல். ஸோ இதில் எது வந்ததுனால பொருள் வேறுபட்டிருக்கு? வேற்றுமை உருபா, எழுவாயா, உவம உருபா, உரிச்சொல்லா. உரிச்சொல்னா சால, உரு, தவ, நனி, கூர்களி. உவம உருபுகள் போல, புறைய, மான, அன்ன, ஒப்ப, உரல அந்த மாதிரி வந்தால் உவம உருபுகள். எழுவாய் வந்து வேறுபட்டிருக்கா தொடக்கக்கூடியது. அப்படி இல்லைன்னா வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபுகள் நமக்கு தெரியும் இல்லையா? ஐ, ஆல், கூ, இன், அது, கண். ஸோ இதில் எது வேறுபட்டிருக்குங்க கொடுத்துறதுனால நமக்கு வேறுபட்டிருக்கிறதுங்க ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணி பாருங்க. அறிஞருக்கு நூல் கூ வருதா? அதே மாதிரி அறிஞரது நூல் து வருதா? ஸோ அது ஐ, ஆல், கூ, இன், அது, கண். அப்போ கூ வந்திருக்குது, அதே மாதிரி அதுன்னு ஒரு வந்திருக்கு. ஸோ என்னதான் இது? வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபுகள் வந்திருக்கிறதுனால தான் அதனுடைய பொருள் வந்து வேறுபடுத்தி காட்டுறது. அதனால விடை என்னதுமா? வேற்றுமை உருபு. அடுத்த வினா பார்க்கலாமா? காசி காண்டம் என்பது, காசி காண்டம் வந்து எதை குறிக்குது? இதனுடைய ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். அவர் வந்து எதை பத்தி கொடுத்திருக்கிறாரு? காசி காண்டம் காசி நகரத்தின் வரலாறு, காசி நகரத்தை குறிக்கும் மறுபெயர், காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல், காசி நகரத்திற்கு வழிப்படுத்தும் நூல். இதனுடைய பொருள் என்ன? காசி காண்டம். விடை கண்டுபிடிச்சா? ஓகே, விடை என்ன? காசி நகரத்தின் பெருமையை பாடுவதால் இதற்கு காசி காண்டம் என்று பெயர். ஓகே, அடுத்து பார்க்கலாம். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு.
இந்த செய்தினால நமக்கு என்ன தெரியுது? விருந்து பழைய தமிழர்கள் வந்து எப்படியாவது வந்தவங்களுக்கு வந்து உணவளிக்கணும், விருந்து கொடுக்கணுன்றதுக்காக ஏதாவது செய்வாங்க. அதில் இந்த பொருள் பார்த்தீங்கன்னா விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீயாலை பணயம் வைத்து விருந்தளித்தான். தன்னுடைய யாழை வந்து கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாரு? விருந்தளிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எந்த நூலில் இருக்குது? புறநானூறுல. அப்போ இதுல நிலத்திற்கு ஏற்ற விருந்து, இன்மையிலும் விருந்து, அல்லிலும் விருந்து, உற்றாரின் விருந்து. ஸோ இதனுடைய பொருள் என்ன? பொருள் இல்லாம இருந்தாலும் விருந்தளிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு விடை என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? இன்மையிலும் விருந்து. இன்மைனா வறுமை, சரியா? வறுமையிலையும் என்ன செய்யறாங்கன்னா அந்த விருந்தளிக்கிறாங்க. அல்லில்னா துன்பம், துன்பம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து இன்மை, வறுமையில இருந்தாலும் அவங்களுக்கு விருந்தளிக்கணுங்கிறதுக்காக தன்னிடம் உள்ள அந்த பொருளை வந்து பணயம் வச்சு பொருள் வாங்கி விருந்து கொடுக்குறாங்க. எந்த நூல்மா? புறநானூறு. அடுத்த வினாவுக்கு போகலாம். பொறுத்துக. இதுவும் நமக்கு பாடப்பகுதிக்கு பின்னாடி கொடுத்துருக்கிறது. எப்போ எல்லா லெசன்லையுமே மூணு மூணு வந்து கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் பெயர் கண்டிப்பாக ஒரு 30 வினாக்கள் நமக்கு ஆசிரியர் குறிப்பில் இருந்தே வரும். அப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கலாம். திருக்குறள் தெளிவுரை, சிறுவர் நாடோடி கதைகள், ஆறாம் திணை மலைபடுகடாம். இதனுடைய ஆசிரியர் யார் யாருன்றதை கண்டுபிடிங்க. திருக்குறள் தெளிவுரை, சிறுவர் நாடோடி கதைகள், ஆறாம் திணை மலைபடுகடாம். இதனுடைய விடை பார்த்துடலாம். திருக்குறள் தெளிவுரை, சிறுவர் நாடோடி கதைகள், ஆறாம் திணை மலைபடுகடாம். மலைப்படுகடாமினுடைய ஆசிரியர் நமக்கு தெரியும், பெருங்கௌசிகனார். அது போக ஆன்சர் பார்த்துக்கோங்க. திருக்குறள் தெளிவுரைக்கு யாரு? வ உ சிதம்பரனார். ஓகே, திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன். சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன். அதாவது இவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபல்லபுரத்து மக்கள். ஓகே, கோபல்லபுரத்து மக்கள், அதனுடைய ஆசிரியர் வந்து கி ராஜநாராயணன். அதுதான் நமக்கு பாடப்பகுதி. அவருடைய அதாவது சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்தது ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன், மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார். அடுத்த வினாவுக்கு போகலாம். அப்புறம் பாருங்க, பண் என்னாம் பாடற் கிளையின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் பயின்று வந்துள்ள அணி, அதாவது இது திருக்குறள் தான். இதில் எந்த வகையான அணி வந்திருக்குது? பொதுவாக நமக்கு இந்த ரெண்டே ரெண்டு அணி தான் இந்த திருக்குறள்ல இருந்து கொடுத்துருக்காங்க இந்த பாடப்பகுதிகளில். ஒன்று எடுத்துக்காட்டு ஓமை அணி, இன்னொன்று வந்து ஓமை அணி. இந்த ரெண்டு தான் திருக்குறள் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. சரி, நாம ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். பண் என்னாம் பாடற் கிளையின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஓமையணி, எடுத்துக்காட்டு ஓமையணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, இல்பொருள் ஓமையணி.
விடை பார்க்கலாமா? ஓமை அணினா என்னமா? அது ஓம உறுப்புகள் போல புரைய அந்த மாதிரி ஒன்றை கூட வந்து இன்னொன்று ஒப்புமைப்படுத்தி கொடுக்கிறது. எடுத்துக்காட்டு ஓமை அணினா இன்னொன்று சொல்லி அதே மாதிரி அப்படிங்கிறது. வஞ்ச புகழ்ச்சி அணினா ஒருத்தங்களை புகழ்வது மாதிரி பழிக்கிறது. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலாம். இதுதான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. அப்புறமா வந்து இல்பொருள் ஓமை அணினா இல்லாத ஒன்றை, பட்ட மரம் தளிர்ந்தற்று அப்படின்னா பட்டை மரம் தழுகிறது கிடையாது, ஆனால் வந்து தளிருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்படி வந்தால் தான் அது இல்பொருள் ஓமை அணி, இல்லாத ஒன்றை ஒப்புமைப்படுத்தி கூறுறது. அப்போ இதுக்கு வந்து ஓம உறுப்பு இருக்குது இல்லை, ஆனால் இன்னொன்று கூட வந்து நமக்கு பொருள் கொடுத்துருக்காங்க. அப்போ இது எந்த வகையான அணின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. பண் என்னாம் பாடற் கிளையின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண், எடுத்துக்காட்டு ஓமை அணி. அடுத்த வினா பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று. இதில் பயின்று வந்துள்ள அணி. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு பழம் மரம் பழுத்தற்று. ஒன்றை சொல்லி அது போலவே அப்படின்னு வருது இல்லையா, அதுதான் பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய பொருள் என்ன? அந்த யாருக்குமே கொடுக்காம தான் மட்டுமே பயன்படணும் அப்படிங்கக்கூடியவனுடைய செல்வம் எதை போன்றதாமா? நடு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மரம், நச்சு மரம், விஷம் இருக்கக்கூடிய அந்த பழம் வந்து பழுத்த மாதிரி, அது யாருக்குமே பயன்படாது, அதனுடைய அதுதான் பொருள். அப்போ இது ஓமையணியா, எடுத்துக்காட்டு ஓமையணியா, பஞ்ச புகழ்ச்சி அணியா, இல்பொருள் ஓமையணியான்னு பார்த்துக்கோங்க. விடை பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை என்னதுமா? உவமை அணி. அடுத்த வினாவுக்கு பார்க்கலாம். எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு. வாய்ப்பாடுனா அந்த அசை பிரித்து எழுதுவோம் இல்லையா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் நிறை கருவிளம், அப்புறம் நிறை நிறை கூவிலம். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரித்து எழுதுவோம். கடைசியில் இருக்கக்கூடியதுக்கு மட்டும் என்ன செய்வோம்? ஒரு நிறையும் ஒரு ஒற்றை எழுத்து வந்ததுன்னா ஸோ அந்த அசை பிரித்து எழுதுதல் அழகி அந்த தனி ஒரு லெசனே இருக்கும். அதில் இதை நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். அப்போ என்ன வாய்ப்பாடுன்னு பாருங்க. எய்துவர் பிரித்து பாருங்க. ஏ ஒரு குறில், இ குறில் ஒற்று, குறில் ஒற்று வந்ததுன்னா நேரு, அப்புறம் இருகுறில் ஒற்று, அப்போ வந்து நிறை. ஸோ நேர் நிறை. நேர் நிறைனா என்ன? நேர் நேர் என்ன, அப்புறமா ஒரு இருகுறில், அதுக்கு என்ன பார்த்துடலாமா? பிரித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் எழுதிடுவோம். ஸோ பதட்டம் இல்லாமல் எழுதி பார்க்கலாம்.
அந்த அசை பிரித்து எழுதணும், அப்பந்தான் நமக்கு அது புரியும். ஓகே, எய்துவர் எய்தா பழி கீழ்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு என்னதுமா? கூவிலம். அந்த ஃபர்ஸ்ட் எய்துவர் இருக்குது இல்லையா, அதுக்கு கூவிலம். அப்புறமா எய்தா பழி, அதுக்கு வந்து எய்தா அப்படிங்கிறதுக்கு தேமா, ஏன்னா குரில் ஒற்று அது. அப்புறமா இன்னொன்று நெடில் ஒற்று. ஸோ அப்படி இருந்ததுன்னா நேர் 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 வந்தாலே தேமா. அப்புறம் பழி, பழிங்கிறது இருகுறில், அப்படி இருகுறில் அது இருகுறில் ஒற்று வந்ததுன்னா என்னது? அது நிறை, அப்போ மலர். ஓகே, நம்ம கொடுத்துருக்கிற வார்த்தையை பிரிச்சு எழுதிங்கன்னாலும் அதே மாதிரி வரும், நேர் நேர் நிறை நேர் அந்த மாதிரி வரும். அதை வச்சு நம்ம ஆன்சர் எழுதிடலாம். ஓகே, அடுத்த வினாவுக்கு போகலாம். அடுத்தது பாருங்க, உரையை ஊற்றி ஊற்றி பால் பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என பாடியவர் யார்? திருக்குறளை பற்றி புகழ்ந்து ஒரு ஹைக்கூ எழுதியிருக்காரு ஒரு கவிஞர். அது யாருன்றது தான் நமக்கு கொஸ்டின். உரையை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். விடை பார்த்துடலாம். பரிமேலழகர், கபிலர், அறிவுமதி, இளங்குமரனார். உரையை ஊற்றி ஊற்றி, அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரு? அறிவுமதி. ஓகே, விடை அடுத்த வினா கொஸ்டினுக்கு போகலாமா? ஓகே, அடுத்த வினா பாருங்க. இயல்பான மொழிநடை. இயல்பான மொழிநடையினுடைய ஆங்கில வார்த்தை எப்படிமா? Natural language generation. So இந்த வார்த்தையும் கொடுக்கலாம், அல்லது இயல்பான மொழிநடையினும் கொடுக்கலாம். அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அந்த மென்பொருளுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. என்ன? வேட்ஸ்மித், வாட்சன், மிஸ்ரா, டாய். இதில் எது வந்து அதனுடைய பெயர்? இயல்பான மொழிநடைனா நான் பொதுவாக பேசுகிறோம் இல்லையோ அந்த மொழிநடையை தான் ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கியிருக்காங்க. அதனுடைய பேர் என்ன? வேட்ஸ்மித், வாட்சன், மிஸ்ரா, டாய். ஓகே, விடை என்னதுன்னா வேட்ஸ்மித். ஓகே, இயல்பான மொழிநடையை உருவாக்கும் மென்பொருள், அதாவது நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷனுக்கு என்ன? வேட்ஸ்மித். அடுத்த வினாக்கு போகலாம். அப்புறம் பாரத ஸ்டேட் வங்கி உருவாக்கிய உரையாடு மென்பொருள். இது வந்து நம்ம கஸ்டமர் கேர்ல பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரே நேரத்தில் 10,000க்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து தகவல்களை அளிக்கிறதுக்காக பாரத ஸ்டேட் வங்கி SBI வந்து ஒரு உரையாடு மென்பொருளை உருவாக்கியிருக்கிறாங்க. அதனுடைய பெயர் இலா பெப்பர் வரைவி உதவியாளர். இலா பெப்பர் வரைவி உதவியாளர். ஓகே, ஆன்சர் பார்த்தாச்சாமா? விடை என்ன? இலா. ஓகே, விடை என்னது? இலா. இலா அப்படின்னா எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட். இலானா electronic live assistant. Bharat state வங்கி SBI வந்து அதாவது இலாவை உருவாக்குனது யாருன்னு கேட்கலாம். அப்படின்னா வந்து பாரத ஸ்டேட் வங்கி. அதை விரித்து எழுதுன்னு கேட்டாங்கன்னா எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட்.
அடுத்தது பெப்பர். பெப்பர்னா என்னன்னா ஜப்பான் உருவாக்கிய ஒரு ரோபோ, அதுக்கு பேர் தான் வந்து பெப்பர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சீனாவில் சோழர்கள் கால சிற்பங்கள் காணப்படும் இடம். ஒரு இடத்துல ஒரு குகையில வந்து கற்கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த இதுல வந்து சோழர்கள் கால ஓவியங்கள் வந்து அங்கே காணப்படுதாமா. எங்கன்னு பாருங்க. Beijing, Shanghai, Malay, Quanzhou. Beijing, Shanghai, Malay, Quanzhou. விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? சூவன்சோ. இது எங்க இருக்கு அப்படின்னா காண்டன் நகருக்கு பக்கத்துல 500 மைல் தொலைவில் இருக்குதாமா இந்த சூவன்சோ அப்படிங்கக்கூடிய அந்த பகுதி. அங்க குலாய் கான் அப்படிங்கக்கூடிய அந்த மன்னரினுடைய கட்டளைப்படி அந்த கோயில்ல சோழர்கள் கால சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. அடுத்த வினா போலாம். அப்புறம் பாருங்க, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். இங்கு மாயம் என்பதன் பொருள், அதாவது வாளால அறுத்து மருத்துவம் செஞ்சாலும் மருத்துவருக்கு மேல வந்து நோயாளிக்கு கோபம் வராது, அவருடைய குணத்தை குணப்படுத்திட்டாருங்கிறதுனால விருப்பம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் என்னையும் வந்து அந்த வித்துவ கோட்டம்மா அவங்க வந்து என்னை ஆட்கொண்டுட்டாங்க அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ இதுல மாயத்தால் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு பொருள் என்ன? மாயம் அதாவது மந்திரமா அல்லது மயக்கம், விளையாட்டு, அன்னை, தீராத, இதனுடைய பொருள் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துடலாம். மாயம் அப்படின்னா என்னதுமா? விளையாட்டு. மாயம் என்பதன் பொருள் விளையாட்டு. அடுத்த வினா பார்க்கலாமா? குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழி? குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழி? 3, 4, 5, 6. அதாவது ஆயிரம் ஆயிரமா 4 கொடுத்துருப்பாங்க, 4000 அதுதான். அதில் முதலாவது இருக்கக்கூடியதை நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அது எத்தனாவது திருமொழியாக இருக்குது? விடை என்னது அப்படின்னா 5. குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழின்னு பார்த்தீங்கன்னா 5. அடுத்த வினா பார்க்கலாம். செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன் பெயல் தலைய ஊழியும். இங்கு தன் பெயல் என்பதன் பொருள் என்ன? செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன் பெயல் தலைய ஊழியும், தன் பெயல் அப்படின்னா பொருள் என்ன? விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? குளிர்ந்த மலை. குளிர்ந்த மலை.
அடுத்த வினா பார்க்கலாம். உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும். உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? வாரா ஆன்னு வந்திருக்கு. அப்போ இதனுடைய இலக்கண குறிப்பு விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னதுமா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த வினா பார்க்கலாம். நமது பால்வீதி போலவே பல பால்வீதிகள் அண்டத்தில் உள்ளன என நிரூபித்த அமெரிக்க வானியலாளர்? Edwin Hubble, Galileo, Edison, Watson. நாம் இருக்கிறோம்ல பால்வீதின்னு சொல்லுவோம்ல, அந்த நட்சத்திரங்களினுடைய தொகுப்பாக இருக்கக்கூடியதான் பால்வீதி. அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சிருப்பாரு யாரு? வருடம் எப்போ அப்படின்னா 1924. சரியா, வருடம் போடலை. 1924 தான் அவர் வந்து நிரூபிச்சிருப்பாங்க. 1924 அமெரிக்க வானியலாளர். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்வின் ஹப்பிள். ஹப்பிள் வான் தொலைநோக்கி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மைய கருந்துளை பற்றியும் அவர் வந்து நிறையா கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்த வினாக்கு போகலாம். அடுத்த வினா பாருங்க. பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். இங்கு பீடு என்பதன் பொருள் சிறப்பு, முறை, குளிர்ந்த மழை, காற்று. விடை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். விடை என்னதுன்னா பீடு என்பதன் சிறப்பு. பீடு அப்படின்னா சிறப்பு. அடுத்த வினா பார்க்கலாம். கடைசி வினா. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் என பாடியவர்? திருமூலர், மாணிக்க வாசகர், கீராந்தையார், கனி மேதாவியார். விடை பார்த்துடலாமா? விடை என்ன? மாணிக்க வாசகர். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படின்னு பாடினவர் யாரு? மாணிக்க வாசகர். 1300வது வருடங்கள்லேயே அவர் வந்து இந்த மாதிரி உள்ள அண்ட பகுதிகள் பற்றி அவரும் வந்து பாடியிருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வந்து ஒரு 25 வினாக்கள் பார்த்தோம். 25 கொஷினையும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. எனக்கு யார் நம்ம கொஷினை ப்ரிப்பேர் பண்ணி டைப் பண்ணி அப்லோட் பண்ணி யாருமே ஒரு லைக் கூட கொடுக்கலங்கும் போது கொஞ்சம் எனக்கும் சஃபர் ஆகுது, படிக்கவே தோணல. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. கண்டினியூஸாக நம்ம இந்த மாதிரி படிக்கலாம் அப்படின்னு தோணுச்சுதுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்த 25 வினாக்களோட பார்க்கலாம்.